பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 8 புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி 8.4 எட்டாவது கணக்கு பார்க்கிறோம். ஒரு பெட்டியில் 3, 5, 7, 9, எக்ஸட்ரா 35, 37 என்ற எண்கள் குறிப்பிட்ட சீட்டுகள் உள்ளன. சமவாய்ப்பு முறையில் எடுக்கப்படும் ஒரு சீட்டானது 7இன் மடங்காக அல்லது பகா எண்ணாக இருப்பதற்கான நிகழ்தகவை காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்கள் ஒற்றைப்படை எண்கள் கொடுத்துருக்குது. ஸோ அந்த ஒற்றைப்படை எண்களை முதல்ல கூறுவெளியில் நம்ம எடுத்து எழுதிக்கலாம். கூறுவெளியில் இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கை என்னன்னு எழுதலாம். எஸ் ஈக்குவல் டு 3, 5, 7, 9 எக்ஸட்ரா. அதாவது 9க்கு அடுத்த ஒற்றைப்படை எண் என்ன? 11, 11க்கு அடுத்து 13, 15, 17, 19, 21, 23, 25, 27, 29, 31, 33, 35, 37 ஆகிய எண்கள் எஸ்ஸில் இருக்குது. மொத்தம் எத்தனை எண்கள் இருக்குதுன்னு பார்த்துட்டோம் அப்படின்னா 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18 உறுப்புகள் இருக்குது. என் ஆஃப் எஸ்ஸில் இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கையானது 18. தேவையான நிகழ்தகவு எது எதுக்கு கணக்கிடணும்னா, ஒரு சீட்டானது 7இன் மடங்காக அல்லது பகா எண்ணாக இருப்பதற்கான நிகழ்தகவு. முதல்ல 7இன் மடங்காக இருப்பதற்கான நிகழ்தகவு என்ன அப்படிங்கிறத நம்ம கணக்கிட்டுக்கலாம். 7இன் மடங்காக கிடைக்கும் நிகழ்ச்சி ஏ என்க. ஏயில் இருக்கக்கூடிய உறுப்புகள் என்னென்ன? 7இன் மடங்குன்னா ஏழாவது வாய்ப்பாட்டில் வரக்கூடிய எண்கள் 7, 14 கிடையாது, மூவேழு 21, 28 இல்லை, அடுத்து 35 இருக்குது. அப்போ 35, 35க்கு அடுத்து 37 வராது. அப்போ 7, 21, 35 ஆகியவை 7இன் மடங்குகளாகும். என் ஆஃப் ஏயில் இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கை 3. இதற்கான நிகழ்தகவு P of A equal to N of A by N of S. N of A ஆனது 3, என் ஆஃப் எஸ் ஆனது 18 உறுப்புகள் உள்ளன. அடுத்து பகா எண்ணாக இருப்பதற்கான நிகழ்ச்சி. பகா எண்ணாக இருப்பதற்கான நிகழ்ச்சி பி என்க. இப்போ பியில் இருக்கக்கூடிய உறுப்புகள் என்னென்ன? பகா எண் என்பது ஒன்னாலையும் தன்னாலையும் வகுபடக்கூடிய எண்கள் தான் பகா எண். இப்போ 3, 5, 7, 11, 13, 17, 19, 23, 29, 31, 37 ஆகியவை பகா எண்களாகும். இதில் இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கை என் ஆஃப் பியில் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11 உறுப்புகள் இருக்குது. என் ஆஃப் பி 11. இதற்கான நிகழ்தகவு P of B equal to N of B by N of S எழுதிக்கிறோம். N of B 11 by N of S ஆனது 18, 11 பை 18.
ஏழின் மடங்காக அல்லது பகா எண்ணாக இருப்பதற்கான நிகழ்தகவு. அப்போ அல்லதுன்னாவே சேர்ப்பு, ஏ யூனியன் பி தான் கணக்கிடணும். கூட்டல் சூத்திரம் எழுதுகிறோம், அதாவது நிகழ்தகவு கூட்டல் தேற்றத்தை எழுதுகிறோம் அப்படின்னா P of A plus P of B minus P of A வெட்டு பி. அப்போ வெட்டின் மதிப்பு என்னன்னு தெரியணும். ஏவுக்கும் பிக்கும் பொதுவான உறுப்புகள் ஏதாவது இருக்குதான்னு பார்க்குறோம். ரெண்டுலையும் இருக்கக்கூடிய பொதுவான உறுப்புகள்னு பார்த்துட்டோம்னா 7 அப்படிங்கிற ஒரே ஒரு உறுப்பு மட்டும் பொதுவாக இருக்குது. அப்போ அந்த 7ங்கிற எண்ணை எடுத்து எழுதிக்கலாம். ஏ வெட்டு பியில் 7, என் ஆஃப் ஏ வெட்டு பியில் இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கை 1. இதற்கான நிகழ்தகவு பி ஆஃப் ஏ வெட்டு B equal to N of A வெட்டு B by N of S. A வெட்டு பியின் மதிப்பு 1 பை என் ஆஃப் எஸ்ஸில் இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கை 18. கூட்டல் தேற்றத்தை பயன்படுத்துகிறோம். நிகழ்தகவு கூட்டல் தேற்றம் P of A union B equal to P of A plus P of B minus P of A வெட்டு பி. பி ஆஃப் ஏயின் மதிப்பானது 3/18 plus P of A P of பியின் மதிப்பு 11/18 மைனஸ் 1/18. டினாமினேட்டர் சேமாக இருக்கனால நியூமரேட்டர்களை கூட்டிக்கிட்டோம். 3 ப்ளஸ் 11 மைனஸ் 1/18. 3 ப்ளஸ் 11 14, 14 மைனஸ் 1 எனும் பொழுது மதிப்பு 13/18. என்ன கணக்கிட்டிருக்கிறோம்? தேர்ஃபோர் ஏழின் மடங்காக ஒரு சீட்டானது ஏழின் மடங்காக அல்லது பகா எண்ணாக இருப்பதற்கான நிகழ்தகவு 13/18 ஆகும். Thank you.